Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans. Your journey to home ownership is just a step away.
Holidays-nale adu namma G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
அவரே வெங்காயம் தானம்மா. அவர் பெரிய ஈர வெங்காயம், மற்ற அவர் கட்சி ஒரு வெங்காயம், அவர் ஒரு ஈர வெங்காயம்.
ம்.
இப்போ அவரோட பதவியும் வெங்காயன்றதை அவரே ஒத்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு.
ம்.
ஏன் annamalai வாட்சி காமிச்சாலும் ஏன் annamalai மேல வழக்கு போடல, பிடிக்கலன்ற மாதிரி நீங்க கேட்குறீங்க. போடுவாங்க எல்லாருங்க, எல்லாத்துக்கும் ஒரு காலம் வரும். இப்பதானே சவுக்கால் அடிச்சிருக்காரு, இப்ப அடுத்தவன் சவுக்கால் அடிப்பான், போலீஸ் கூட்டு போய் குனிய குமுற குமுற அடிப்பாங்க. இதெல்லாம் ஃபியூச்சர்ல நடக்கும். இது ஒரு பரிகார பூஜை தான். பரிகார பூஜையா சொல்லியிருக்காங்க. ஒரு ஆறு கோயிலுக்கு ஆறு முருகனோட வீடு எத்தனை படைன்னு தெரியுமில்ல, எத்தனை அறுபடை வீடு தான் முருகனோட ஜோசியர் சொல்லியிருக்காரு. அது பதார்த்த ஜோதிடர் ஒருத்தர் யதார்த்தமா சொல்லுவாரு. அவர் சொன்ன உடனே இவர் அதை கடைபிடிச்சிருக்காரு. அப்ப ச வந்து நீங்க உடலை வருத்தி கொண்டு முருகனை வழிபட்டீங்கன்னா இன்னும் பல கேஸ் உங்க மேல போடாம இருப்பாங்க, ஏன்னா மாட்டிட்டீங்க நீ. அப்ப யார் வேணாலும் எப்ப வேணாலும் போலாமா ஒரு ஹாஸ்டலுக்குள்ள? பெண்கள் ஹாஸ்டலுக்குள்ள பிஜி படிக்கிறாங்க, பிஹெச்டி படிக்கிறாங்க, அவங்க எப்ப வேணாலும் அவங்களுக்கு அறிவு வேலை செய்யும். திடீர்னு பேசணும்னு தோணும், திடீர்னு டிஸ்கஸ் பண்ணணும்னு தோணுனா எந்த நேரத்துல வேணாலும் ஹாஸ்டல்ல விட்டு வெளியில போகலாம், உள்ள வரலாமா? எந்த இருட்டுக்குள்ள வேணாலும் போலாமா?
Yes proudly presents thirteenth S-Con, S-Mart, multiple business, two seventy plus stalls, ten thousand plus business visitors, three thousand plus S members in just two days. January fourth and fifth, Chennai Trade Center.
அளவுக்கு அதிகமான தள்ளுபடியில் புத்தாண்டை கொண்டாடுங்கள். பிளிப்கார்ட்டின் அற்புதமான பொருட்களை கீழே உள்ள வியூ ப்ராடக்ட்டுகளை கிளிக் செய்து மகிழ்ச்சி பொங்கலை கொண்டாடிடுங்கள்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நிகழ்ச்சி சிறப்பு விருந்தினராக மூத்த பத்திரிகையாளர் அரசு விமர்சகர் umapathy சார் இணைஞ்சிருக்கிறார். பேசலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம்மா. வணக்கம்மா, நல்லா இருக்கேம்மா, நல்லா இருக்கேன்.
ஓகே. தமிழ்நாட்டுல ஆஹ் இந்த அண்ணா பல்கலைக்கழக அந்த பாதிக்கப்பட்ட ஒரு மாணவி, இந்த விஷயம் வந்து ரொம்ப பரபரப்பா போயிட்டு இருக்கு. ஆஹ் தற்சமயம் பிரேக்கிங் என்ன அப்படின்னா, நீதிமன்றமும் வந்து பல கேள்விகளை எழுப்பியிருக்கு. இருபத்தைந்து லட்சம் இழப்பீடு வழங்க சொல்லியிருக்கு அரசிற்கு. ஆஹ் இது தொடர்பெல்லாம் பேச இருக்கும். அதற்கு முன்பாக ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, சாட்டையடி தீர்வை கொடுத்துருமா இந்த இஷ்யூக்கு அப்படிங்கிறதான்.
இல்லை இல்லை, இது சுவமோட்டோவா எடுத்துருக்கேன். வழக்கு காவல்துறை விசாரிச்சுக்கிட்டு இருக்கு. அதாவது நீதிமன்றம் எல்லா வழக்குகளையும் வந்து சுவமோட்டோவா எடுக்கிறது இல்லை. ஏதாவது அவர்களுக்கு தோன் தோன்ற ஒரு வழக்கை எடுப்பாங்க. அந்த வகையில் இந்த வழக்கை எடுத்து விசாரிச்சிருக்காங்க. அதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா, எஃப்ஐஆர் லீக் ஆயிடுச்சு, எஃப்ஐஆர் வெளியில வந்துருச்சு அப்படின்னு. ஸோ இது இப்போ அது நீதிமன்றத்தை யாரும் விமர்சனிக்க விமர்சிக்க முடியாது. அவர்களுடைய நீதிமன்றத்தில் நடந்த வாத விவாதங்கள் பிரதிவாதங்களை நம்ம விமர்சிக்க முடியாது. அதனால் அதை பற்றி நம்ம கருத்து சொல்றதுக்கு தயாராக இல்லை.
ஸோ வந்து இப்போ என்னன்னா ஒரு விசாரணை நடத்தியிருக்கிறாங்க, பல்வேறு கருத்துக்களை கோர்ட் ஹாலில் சொல்லியிருக்கிறாங்க. அது தீர்ப்பில் என்ன எழுதப்படுது அப்படின்றது வேற, கருத்து சொல்றதுன்றது வேற. ஸோ அந்த வகையில் நீதிபதிகள் பல கருத்துக்களை சொல்லியிருக்கிறாங்க. இந்த இப்போ கமிஷனர் இப்படி பண்ணியிருக்காரு, அது பண்ணியிருக்காரு, லீக்காக இருக்குது, அதாக இருக்குது, இதாக இருக்குது, காவல்துறையை அப்படி விசாரிக்கலாம், அப்படி விசாரின்னு கேள்வி கேட்டிருக்காங்க.
ம்.
அது வந்து என்னென்னா, இந்திய அரசியலமைப்பு சட்டம் நீதித்துறையில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம், முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து ஹெல்மெட் எல்லாம் போகிறீங்க, போலீஸ் உங்களை பிடிச்சிருதுன்னு வைங்க, என்ன ஐநூறு பேர் ஆயிரம் பேர் போயிட்டு இருப்பான்.
ம்.
நீங்கள் ஆனால் நீங்கள் கேட்க முடியாது, சார் இந்த பாருங்க சார் அவனை பிடிங்க சார், இந்த அவன் கூட போகிறாங்க சார், இந்த அந்த பா பாப்பா போடாமல் போகுது சார், என்னைய மட்டும் ஏன் சார் பிடிச்சிங்கன்னு கேட்க முடியாது. ஏன்னா அதுதான் வந்து ஒரு துரதிர்ஷ்டவசமான விஷயமா அதுதான், இதான விஷயமா தான். அது வந்து அப்படி பார்த்தீங்கன்னா இந்த ஆட்சியை நடத்தவே முடியாது, பல விஷயங்கள்ல தொல்லைகள் வரும், பிரச்சனை வரும். எப்படின்னா இப்போ ஒவ்வொருத்தரும் வந்து சார் என்னைய மட்டும் பிடிக்கிறீங்க, இந்த அவன் அந்த ஊரில் எத்தனையோ பேர் கஞ்சா அடிக்கிறான், என்னைய மட்டும் பிடிச்சி வழக்கு போடுறீங்க, அவனை ஏன் சார் பிடிக்கலன்னு கேட்பான். சார் அந்த அவன் கொலை பண்ணாரு அந்த வழக்கே என்ன பிடிக்கல, என்னைய டக்குன்னு ஒரே நாளில் பிடிச்சிட்டீங்கன்னு கேட்பான். இப்படியெல்லாம் பல்வேறு பிரச்சனைகள் இருக்குது. அது அதெல்லாம் மைனஸு. இப்போ இதை அதே மாதிரி ப்ளஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் மாட்டினீங்க அப்படின்னா நீங்கள் தான் தண்டம் கட்டணுமே தவிர நீங்கள் அடுத்தவங்களை சொல்ல முடியாது. என்ன இப்போ அதான் கேட்பாங்க, இப்போ நீங்கள் இருமல் வந்தால் நீங்கள் தான் மருந்து சாப்பிடணும், அந்த மாதிரி தான் அது. இப்போ வந்து நீங்கள் வந்து சார் இப்போ அவங்களுக்கு இருமல், அந்த எங்கள் மூணாவது வீட்டில் இருமல் வருது, அதுக்கெல்லாம் மருந்து கொடுங்கன்னா கொடுக்க மாட்டாங்க. டாக்டர்கிட்ட போனீங்க அப்படின்னா எனக்கு இருமல் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு தான் மருந்து கொடுப்பாங்கன்ற மாதிரி இந்த சட்டத்துலேயும் அதை தான். ஹெல்மெட் போட்டு நீங்கள் போனீங்க அப்படின்னா, போகலை அப்படின்னா உங்களுக்கு ஃபைன் போடுவாங்க. அந்த ஃபைனை நீங்கள் தான் கட்டணும், வேறு அவங்கெல்லாம் போட்டிருக்காங்களே நீங்கள் சொல்ல முடியாது.
சரி.
அந்த வகையில் தான் இந்த சோமோட்டோவாக இந்த வழக்கு விசாரணைக்கு எடுக்கப்பட்டு வச்சாங்க.
ஓகே. இல்ல. ம். ஓகே, அந்த விசாரணை ஓகே. பாஜக மாநில தலைவர் annamalai வந்து ஆறு முறை சவுக்கடிகள் கொடுத்து கொண்டார்.
எட்டு முறைமா, எட்டு எட்டு முறை.
ஆஹ் இந்த சவுக்கடி என்ன சார்?
நீங்கள் என்றது என்ன, வெளியூர்ல இருக்கீங்களா?
இல்ல சார், ஆறு முறை தான் அவர் சும்மா இருக்காரு.
என்ன நீங்க நீங்க பாத்தீங்களா லைவ்ல பாத்தீங்களா இல்லையா? நம்பரே போட்டாங்களாம்மா ஒரு டிவியில, ஒன்னு ரெண்டு.
இல்ல, இந்த சவுக்கடி வந்து அவ்வளவு பெரிய ஒரு கட்சியினுடைய ஒரு மாநில தலைவர் அப்படிங்கும்போது அவர் செஞ்ச இந்த செயல்பாடு தீர்வாகிடுமா?
எவ்வளவு பெரிய கட்சிமா அது, எவ்வளோ எவ்வளவு பெரிய கட்சி அது அப்படின்றது இப்ப நீங்க பார்க்கணும். அந்த கட்சியே அப்படி கட்சி தான்மா, அந்த கட்சியே அப்படிதான். அப்படிங்கும் போது அந்த தலைவனும் அப்படித்தான் இருப்பாங்க, தொண்டர்களும் அப்படித்தான் இருப்பாங்க. இது ஒரு பரிகார பூஜை தான். பரிகார பூஜையா சொல்லியிருக்காங்க. ஒரு ஆறு கோயிலுக்கு ஆறு முருகனோட வீடு எத்தனை படைன்னு தெரியுமில்ல, எத்தனை அறுபடை வீடு தான் முருகனோட.
அறுபடை வீடு.
ஆமா, அந்த அறுபடை வீட்டுக்கும் போய் நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து மண்சோறு சாப்பிட்டு, அதுக்கப்புறம் காலையில பொங்கல், மத்தியானம் குஸ்கா, அது இது போட மட்டன் குஸ்கா இல்லை, வெஜிடேரியன் குஸ்கா சாப்பிட்டு நைட்டு இது பண்ணி விரதம் விடணுன்றது ஒரு ஜோசியர் சொல்லியிருக்காரு. அது பதார்த்த ஜோதிடர் ஒருத்தர் யதார்த்தமாக சொல்லுவார். அவர் சொன்ன உடனே இவர் அதை கடைபிடிச்சிருக்காரு. அப்போ ச வந்து நீங்கள் உடலை வருத்தி கொண்டு முருகனை வழிபட்டீங்கன்னா இன்னும் பல கேஸ் உங்க மேலே போடாமல் இருப்பாங்க, ஏன்னா மாட்டிட்டீங்க நீ கேட்டுக்கிட்டு இப்போ வந்து போயிருக்காரு. செருப்பு போடக்கூடாதுன்றதுனால அந்த ஷூவை கழட்டி வச்சுட்டு இது பண்ணியிருக்காரு. அதுதான் பார்க்க முடியும்.
இல்ல, திமுகவிற்கு ரொம்ப ஆதங்கப்பட்டு நிறைய விஷயங்களை பேசினாரு.
திமுகவுக்கு அவர் சவுக்கால் அடிச்சதுக்கு சம்பந்தமே இல்லைம்மா. திமுக சவுக்கால் அடிச்சா இல்ல அடிக்க சொல்லுச்சா? அதெல்லாம் கிடையாது.
இல்ல இல்ல அமைச்சர்களை கேட்டிருக்காரு, அமைச்சர்களை பார்த்து கேட்டிருக்காரு.
திமுக அந்த மாதிரியான தண்டனைகள், அந்த தண்டனையெல்லாம் யாருக்கும் கொடுக்காது.
உம் எஃப்ஐஆர் விமர்சிச்சிருக்காரு.
என்ன கேட்க,
நானும் காவல்துறையில இருந்து தான் வந்திருக்கேன், நான் தான் நான் வந்து இந்த இந்த பாஜக தலைவருடைய மாநில தலைவராக இருக்கேன், அவரே வந்து சொல்லியிருக்காரு ஒரு வெங்காய பதவியில இருக்கேன் நானு, இல்லைன்னா என்னோட பேச்சே வேற மாதிரி இருந்திருக்கும், நான் பேசக்கூடியது வந்து பிரதமர் மோடி பாதிக்கும், நான் வந்து அமைதியா பேசுறேன்.
அவரே வெங்காயம் தானே, அவரு அவரே வெங்காயம் தானம்மா. அவர் பதவி வெங்காயம்ன்றார் அவரு. அவர் கட்சியே ஒரு வெங்காய கட்சி தான், அவரும் வெங்காயம் தான்.
இல்ல ஒரு பாஜகனுடைய மாநில தலைவர் பதவி கொடுத்திருக்காங்க.
அவர் பெரிய ஈர வெங்காயம், மற்ற அவர் கட்சி ஒரு வெங்காயம், அவர் ஒரு ஈர வெங்காயம்.
உம்
இப்போ அவரோட பதவியும் வெங்காயன்றதை அவரே ஒத்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு நினைக்கிறேன், இல்லையா?
உம் உம் இல்ல அவரு பேசும்போது வந்து பிரஸ் மீட்ல பேசினாரு சார்.
இல்ல நீங்க சொல்லிதான் எனக்கு தெரியுமா? நான் அந்த
அந்த லிங்க் நம்ம நிகழ்ச்சியிலயும் ஒளிபரப்பதான் போறோம். இல்ல பாஜக மேல ஒருவேளை வெறுப்புல இருக்காரோ அவரு அப்படிங்கிற மாதிரி ஒரு டவுட் வருதே சார் அந்த வார்த்தையை கேட்கும்போது.
இல்ல, பாராஜ பாஜக மேல அவர் வெறுப்புல இல்ல, பாஜக அவர் மேல வெறுப்புல இருக்கு. நீங்க மாத்தி சொல்றீங்க.
உம்
பாஜக அவர் மேல வெறுப்புல இருக்கு. யாரெல்லாம் வந்து ரொம்ப பாசமா இது பண்ணாங்க பண்ணாங்களோ ஸோ வந்து அதை அவங்களே வந்து இப்ப வேண்டான்ற மாதிரியான முடிவுக்கு வந்திருக்காங்க. ஸோ அதுக்காக தான் இந்த பரிகார பூஜையை, அந்த பரிகாரத்தோட சேர்த்து இதையும் வந்து ஒரு அரசியல் ஆலோசகர்கள் இருப்பாங்க. அங்கே பூண்டைன்னு ஒருத்தர் இருக்காரு, ஒரு மூத்த பத்திரிகையாளர் ஒருத்தர். அவர் வந்து அரசியல் ரீதியாக அவருக்கு சொல்லிக் கொடுப்பாரு. இன்னொருத்தர் வந்து இந்த பதார்த்த ஜோதிடர்னு ஒருத்தர், இவர் வந்து பரிகாரங்களை சொல்லிக் கொடுப்பார். இந்த ரெண்டு பேரும் ரெண்டு கண்ணு மாதிரி annamalai க்கு. ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காருன்னா, நீங்க ஒரே கல்ல ரெண்டு மாங்க இந்த மாதிரி ஃபோன் பண்ணி அந்த பூண்டைன்றவர் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி அறுபடை வீட்டுக்கு போய் செருப்பு இல்லாமல் நடந்துட்டு மண் சோறு தின்னு பழைய பொங்கல் மீந்து போன இட்லி எல்லாம் சாப்பிட்டு விரதம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. என்ன பண்ணலான்னா, ரைட்டு நல்ல தகவல் தான், சவுக்கால் அடிச்சு அடிச்சுக்குங்க, அடிச்சுக்கிட்டு திமுக மேலே பழியை போட்டு திமுகக்கு எதிராக பண்ணுறீங்கன்னா அரசியல் நடத்துன மாதிரியே இருக்கும். இது என்னோட ஐடியா. பதார்த்தம் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து யதார்த்தமாக நீங்கள் பரிகாரம் பண்ண மாதிரியே இருக்கும். ரெண்டுமே முருகனே ஏமாத்துற மாதிரி இருக்கும், இவரே ஏமாத்துற மாதிரி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
சரி, ஓகே ஓகே. ஒரு பெண் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கும்போது அது எந்த நேரம் எந்த இடம் இதெல்லாம் அடுத்த விஷயம். கண்டிப்பாக அதுக்கு வந்து ஒரு ஒரு தீர்வு வேணும், தண்டிக்கப்படணும் அது அப்படிங்கறதுல எல்லாம் யாருக்கும் மாற்று கருத்து இல்லை.
எல்லாத்துக்குமே தீர்வு வேணுமா? பெண் பாதிக்கப்பட்டா மட்டும் இல்லை, ஆண் பாதிக்கப்பட்டா மட்டும் இல்லை, யார் பாதிக்க ஒரு ஒரு நாய்க்குட்டி பாதிக்கப்பட்டாலும் அது வந்து தவறான விஷயம்தான்.
இல்ல இந்த விஷயத்தை பத்தியும் பேசுனேன் சார் நானு. உம்
அதுக்கு வந்து பரிகாரம் வேணும் கண்டிப்பா.
சரி, ஓகே. இல்ல அந்த விஷயத்துக்காக ஒருத்தர் குரல் கொடுக்குறாரு அப்படிங்கும்போது அதை வரவேற்கப்பட வேண்டியதுதான். அதுல வந்து இவர் இவரோட போட்டோ எடுத்திருக்காரு, அவரோட போட்டோ எடுத்திருக்காரு அப்படின்னு அவர் பல போட்டோக்களை காட்டுறாரு. ஆஹ் அது எல்லாமே திமுக ஆளுங்க.
இல்ல அவனே வந்து முதல்ல பிஜேபியில தான் ட்ரை பண்ணியிருக்கான். பிஜேபியில சேர்றது தான் ட்ரை பண்ணியிருந்திருக்கான்.
உம்
ஏன்னா நிறைய பேர் சேர்ந்துட்டாங்க, அவனை மாதிரி ஆட்கள் நிறையா சேர்ந்துட்டாங்கன்னா அவனுக்கு பிடிக்காத கிரிமினல்லாம் அங்கே போய் எதிர்பார்ட்டிலாம் சேர்ந்துருக்கான். புரியுதா? ரவுடிஸ் அவன் இந்த கருக்கா வினோத்னு ஒருத்தர்லாம் இருந்தான் பாருங்க, வெறும் அவன் சதிகாரன் அவனை அனுப்பி விட்டான். இந்த மாதிரி நிறைய பேர் அங்கே போய் சேர்ந்துட்டான்னு இவன் பார்த்துருக்கான். எல்லாருமே ஒரே கூட்டமாக இருந்தீங்கன்னா தனியாக தெரிய மாட்டோம்ல.
அதனாலதான் டக்குன்னு வந்து திமுக அவன் சேரல. கூட மினிஸ்டர் எங்கே போறாரோ காலையில எழுந்திரிச்சு பின்னாடியே போனால் ஃபோட்டோவில் விழுந்துடலாம். நீங்கள் யாராக இருந்தாலும் நீங்கள் கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரி, நீங்கள் பெண்ணாக இருக்கீங்க, போக முடியாது.
ம்.
ஒரு ஆணை யாராவது ஒருத்தர் ஒரு மினிஸ்டர் ஃபங்க்ஷனுக்கு வைங்களேன், காலையிலேயே போயிட்டு பின்னாடியே சுற்றுனீங்கன்னா ஃபோட்டோவில் கட்டாயம் விழுந்துருவீங்க.
இல்ல ஒரு போஸ்டர்ல ஒரு பதவி ஒண்ணு கொடுத்திருக்காங்களே சார்.
புரியுதா உங்களுக்கு?
ம்.
அது இப்போ நீங்கள் வந்து யார் கூட வேணாலும், அண்ணன் ஜெயக்குமார் பின்னாடி யாராவது போனாங்கன்னா கூட ஃபோட்டோவில் விழுவாங்க. ஆனால் அவர் அவ்வளோவா சுற்றுறது இல்லை இப்போ அமைச்சராக இல்லாததுனால. அதனால் யார் கூட வேணாலும் பின்னாடி போனீங்கன்னா ஃபோட்டோவில் விழுந்துரும் கட்டாயம். ஏன்னா நீங்களும் பத்து நோட்டு புஸ்தகத்தை கொடுத்து
ஒரு திமுக மாணவர் அணியில ஒரு பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு ஒரு போஸ்டரும் வந்து வெளியாயிருக்கு.
யார் சொன்னா இப்படி வதந்தியை கிளப்பி விடாதீங்கம்மா. வட யார் சொன்னா பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்குன்னா என்ன பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லுங்க.
ம். ஒரு போஸ்டர்ல வந்து அவர் பேர் இருக்கு சார். ஆனா அந்த ஞானசேகரன் வேற அப்படின்னு சொல்லி இப்ப திமுக மறுத்து வராங்க.
போஸ்டர் யார் வேணாலும் அடிக்கலாமா? நீங்க கூட போஸ்டர் அடிக்கலாம், நான் கூட போஸ்டர் அடிக்கலாம்.
ம்.
இப்போ வந்து நீங்க போட்டு முதல் ஸ்டாலினோட நல்லாட்சியில் நான் வாழ்வதையே பெருமையாக நினைக்கிறேன் அப்படின்னு போட்டு ஸ்ரீ வித்யான்னு போட்டு உங்க ஃபோட்டோவையும் போட்டு இப்போ அடிச்சு நீங்களா காசு கொடுத்து அடிச்சு ஓட்டலாம். யாரும் கேட்க மாட்டாங்க ஒன்றும். போலீஸ்லாம் ஒன்றுமே கேட்காது. போஸ்டர் நீங்கள் பாட்டுக்கு ஓட்டலாம், தப்பே இல்லை.
சரி. அதாவது திமுகவுல இருக்கக்கூடிய மாதிரி ஆளுங்கட்சியை நோக்கி எதிர்கட்சி பாஜக எல்லாரும் குரல்களை எழுப்பும் போதும் சரி, கேள்வி கேட்கும் போதும் சரி, திமுகவுல இருக்கக்கூடிய அமைச்சர்கள் வந்து பதில் சொல்றாங்க.
அப்படி யாரும் ஒட்டின மாதிரிலாம் தெரியல.
ஆனா அந்த பகுதியை சேர்ந்த மா சுப்பிரமணியம் வந்து இது வரைக்கும் ஏன் அமைதியா இருக்காரு அப்படின்னு கேள்விகளை இன்னைக்கு கேட்டிருக்காங்க. ஏன் அவருடைய மௌனத்துக்கு காரணம் என்ன?
அவரும் சவுக்கால் அடிச்சு ரோட்ல உருண்டு புரளணுன்றீங்களா? அவரும் சவுக்கால் அடிச்சுக்கணுன்றீங்களா? இல்லை என்ன சொல்ல வரீங்கன்னு சொல்லுவார்.
அவர் மேலதானே சார் குற்றச்சாட்டு வைக்கப்படுது, அப்ப அவருக்கு பதில் சொல்லணும்ல.
நீங்க நாளைக்கு சொல்லுவார் அவர். இப்பதான் சொல்லியிருப்பாங்க, அந்த ஒரு பையன் பின்னாடி நின்னான்ல, இப்படிதான் சொல்லுவாங்க. ஆனா அந்த இதெல்லாம் போயிட்டு மழை நேரத்துல ஒருத்தன் கூட வந்துட்டு இருந்தான் பாருங்க, அந்த இதெல்லாம் அவன் ஒரு பத்து பொருள்லாம் கொண்டாந்து கொடுத்துட்டு ஒரு பையன் வந்தான்ல, ஆமா அவன் தானே இந்த கற்பழிப்பு, அப்படியா, சரி சரி தெரியாதையா, சரி அவன் வந்தானா நீ விடாதீங்க, நீ இது பண்ணாதீங்க, அவனை மாதிரி யாரெல்லாம் செக் பண்ணி விடுங்க, ஏன் போய் இது பண்ணிட்டு இருக்கீங்க, எவனா வந்து நம்மளை கழுத்தை போட்டு அறுத்துக்கிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி இப்படிதான் கேஷுவலாக பேசியிருப்பாங்க.
ம்.
இதுதான் யதார்த்த கள நிலவரம், அப்படித்தான் இருக்கும் இருக்கு.
சரி. ம்.
அதனால இனிமே
இந்த எஃப்ஐஆர் எஃப்ஐஆர் லீக் ஆனதை பத்தி இல்ல கோர்ட்ல விவாதங்கள ம்.
இப்ப மோடிஜி பேசினாருமா, மோடிஜி பேசினாரு, பத்தாயிரம் பேர் உட்காந்துருந்தான், எல்லாத்தையும் செக் பண்ணியே விட்டாங்க. அவன் வந்து மோடிஜியோட கருத்தால் ஈர்க்கப்பட்டு அந்த கூட்டத்தில் போய் முத வரிசையில் உட்காந்துருந்தான், இவன் தான் வந்து நாலு கற்பழிப்புக்கு முக்கியமான குற்றவாளின்னு சொல்ல முடியுமா? எந்த கட்சியுமே சொல்ல முடியாது. எல்லா செலிபிரிட்டியும் வந்து கூட ஃபோட்டோ எடுப்பாங்க, கூட நிற்பாங்க, புரியுதா? கிரிமினல்ஸ் தான் மேக்சிமம் என்ன பண்ணுவாங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு சேர் வாங்கி கொடுப்பான். அந்த காலத்தில் போலீஸ் ஸ்டேஷனுக்கு டேர் இல்லை டேபிள் இல்லைன்னு சொல்லி இது ஒரு காலம் எழுபதுகள் எண்பதுகள் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, சார் இப்போ நேராக போவான், அவன் உள்ளூர் பணக்காரன் பண்ணையாரா இருப்பான், எல்லா டுபாக்கூர் வேலையும் பார்ப்பான். சார் போலீஸோட டச் வச்சுக்கணும்னா எப்படி வச்சுக்க முடியும்? சும்மா போய் போலீஸ்கிட்ட பேச முடியாது. ஸ்டேஷனுக்கு அப்படியே போவான், பெரிய துண்டை போட்டு நேராக போயிட்டு, சார் வணக்கம், அண்ணன் யார் தெரியுமா, அண்ணன் பத்து ஏக்கர் இடம் வச்சிருக்காரு, ஐம்பது ஏக்கரில் விவசாயம் பண்ணிட்டு இருக்காரு, இருபது ஏக்கரில் மாடு பண்ண, அப்படியா பெரிய ஆள் ஊரில் இந்த கட்சியில் இருக்காரு அப்படின்னோடனே, அப்படியா என்ன இன்ஸ்பெக்டர் சார் நீங்கள் உட்காந்துருக்கீங்க, ஒருத்தர் கூட உட்கார்றதுக்கு சேர் இல்லை, தம்பி நாளைக்கு ஒரு நாலு சேர் கொண்டு வந்து போட்டுரு, சார் வீட்டுக்கு எது சேர் வேணும்னா கூட கொடுத்துரு, என்னன்னு பண்ணுங்க, அப்புறம் ரூல் பேப்பர்லாம் வாங்கி கொடுங்க, வாரம் வாரம் நீங்கள் வாங்கி கொடுங்க பாருங்க, எந்த பேனா வச்சு எழுதுறாரு பாருங்க, பிளாஸ்டிக் பேனா, நல்ல ஹீரோ பேனா ஒன்று வாங்கி கொடுங்க இப்படின்னு தான் கொடுப்பாங்க. அப்போ வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி பொதுவாக வந்து கொடுக்குறவங்கள நீங்கள் வாங்கி வைப்பாங்க. இந்த மாதிரிலாம் ஒருத்தன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு பெயிண்ட் அடிச்சு தரேன்வான், ஒருத்தன் ஆயுத பூஜைக்கு எல்லாம் அந்த பையன் கழுவி விட்றான்வான். ஸோ அவன் எவ்வளோ பெரிய கிரிமினல்னு அப்புறம் தான் ப அவனை பிடிச்சாதான் தெரியுமே தவிர அது வரைக்கும் அப்போ எல்லா மனிதனையும் நீங்கள் சந்தேக பண்ணோட்டத்தை தான் பார்க்கணும். இவன் இப்படி இருப்பானோ, அவன் அப்படி இருப்பானோ, இவன் திருடனா இருப்பானோ, நீங்கள் பார்க்க வரவனை பூராமே அப்படி தான் பார்க்குற மாதிரி ஆயிடும்.
ம். ம்.
புரியுதா உங்களுக்கு?
ஓகே.
இதுதான் கலநோக்கு.
அண்ணா பல்கலைக்கழகம் தொடர்பா பேசும்போது ஆஹ் அதுல வந்து ஏன் இவ்வளவு பாதுகாப்பு குறைபாடுகள் இருக்கு அப்படின்னு பல கேள்விகள் வந்து ஏன் அந்நியர்கள் வந்து உம் இல்ல அந்நியர்கள் ஏன் வந்து உள்ள போறாங்க?
என்ன பாதுகாப்பு? இருட்டுக்குள்ள போறவங்களுக்கு எப்படிம்மா பாதுகாப்பு? அதாவது ஒரு விஷயம் வந்து என்னன்னா, ஒரு பக்கம் ஒரு தரப்பினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு பெண் வந்து சுதந்திரமா இருக்கக்கூடாதா? எட்டு மணிக்கு ஒரு பொண்ணு வெளியே போகக்கூடாதா? இருட்டுக்குள்ள போகக்கூடாதா? என்ன சொல்ல வரீங்க நீங்க? இருட்டுக்குள்ள ஒரு பொண்ணு போகக்கூடாதான்னா அதெல்லாம் போகலாம். இருட்டுக்குள்ள ஒரு பொண்ணு போகலாம், நூறு பவுன் நகையை போட்டு போகலாம், ரெண்டு பவுன் செயினை சுற்றிக்கிட்டே போகலாம், தப்பு இல்லை. அதெல்லாம் சுதந்திரம் இருக்கு. அது வே அது வந்து ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்ன இருக்கிறவர்கள் கேட்கிற கேள்வி என்னன்னா, நான்லாம் அப்பாவிமா, எனக்கெல்லாம் அதெல்லாம் தெரியாது, கேட்கறத சொல்றேன். மக்கள்கிட்ட போய் பைட் எடுக்க போக அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, இது என்னத்துக்கு என்ன வந்து டிஸ்கஸ் பண்றதுக்கு அந்த பையனோட போகுது. ஒரு சேனல்ல வந்து ரெண்டு பேரும் தள்ளி உட்கார்ந்துருக்க மாதிரி, அது சித்தரிக்கப்பட்டவையில கூட தள்ளி உட்கார்ந்து பேசிட்டு இருக்க மாதிரி போட்டிருக்காங்க. ஆனா அந்த அவன் எடுத்த வீடியோல என்ன இருந்துன்றது போலீஸுக்கும் தெரியும், நீதி நீதிமன்றத்துக்கும் தெரியும். சரியா? என்ன மாதிரியான ஒரு இதுல இருந்தது. அப்ப வந்து பெண்ணுக்கு சுதந்திரம் இருக்குன்றதுக்காக இப்ப ஒரு உதாரணம் சொல்றேன், நான் இந்த விஷயத்தை விட்டுருக்கேன், இது வந்து பாவம் பொண்ணு பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு இதை அப்படியே தனியா தூக்கி வச்சிருக்கேன். சரியா? இப்ப வந்து ஒரு சின்ன உதாரணம் கேட்குறேன் நான். ஃபோர் வே ரோடு போட்டுருச்சு கவர்மெண்ட், இப்படி போயிட்டு இருக்கு.
ம்.
ஏன்னா நாய் பூனையெல்லாம் அடிபட்டு செத்துருக்கு பார்த்தீங்களா? ஃபோர் வே ரோட்ல அடிபட்டு செத்துருக்கு. அடிபட்டு செத்த உடனே நீங்க வந்து என்னன்னா, எப்படி நீ வந்து ரோடு போட்டு இப்படி கார் ஓட்டலாம் இவ்வளோ வேகமா?
பாத்துருக்கேன்.
எத்தனை பாவி ஒரு நாயும் பூனையும் அந்த பக்கம் கிராஸ் பண்ணும்போது இப்படி செத்து போச்சே அப்படின்னு கேட்க கேட்குற கே கேட்டால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு போகக்கூடாத இடத்துக்கு நீங்கள் போகிறீங்க அப்படின்றது நீங்கள் தான் உங்கள் பாதுகாப்பை உறுதி செஞ்சுக்கணும். முதல்ல நம்ம தான் நமக்கு பாதுகாப்பாக இருக்கணும். அதுக்கப்புறம் தான் காலேஜு இது அது எல்லாமே. அப்போ யார் வேணாலும் எப்போ வேணாலும் போகலாமா ஒரு ஹாஸ்டலுக்குள்ளே? பெண்கள் ஹாஸ்டலுக்குள்ளே பிஜி படிக்கிறாங்க, பிஹெச்டி படிக்கிறாங்க, அவங்க எப்போ வேணாலும் அவங்களுக்கு அறிவு வேலை செய்யும். திடீர்னு பேசணும்னு தோணும், திடீர்னு டிஸ்கஸ் பண்ணணும்னு தோணுனா எந்த நேரத்தில் வேணாலும் ஹாஸ்டலில் விட்டு வெளியில் போகலாம், உள்ளே வரலாமா? எந்த இருட்டுக்குள்ளே வேணாலும் போகலாமா?
ம்.
எந்த செடி மறைவுலையும் போய் எந்த பையனோடய உட்காந்து பேசலாமா அப்படின்றதை ஒரு தரப்பினர் கேட்குறாங்க. இதில் என்ன நியாயம் அப்படின்றது பார்க்குறவங்களுக்கு தெரியும்.
ம்.
இந்த சம்பவத்தை பற்றி தெரிந்த மக்களுக்கு நியூஸில் என்ன சொல்கிறான், இதில் என்ன சொல்கிறான்னா அந்த சம்பவத்தை வச்சு அவங்க முடிவு பண்ணிடுவாங்க, இது எப்படி நடந்திருக்கும் என்ன நடந்திருக்குன்றத அவர்கள் இதுக்கே விட்டுருமே தவிர நம்ம கருத்து சொல்ல முடியாது.
ம்.
நீங்க சொல்றதெல்லாம் எல்லாருக்கும் புரியும்.
என்ன சொல்றதெல்லாம் சொல்லிவிட்டு கருத்து சொல்ல முடியாதுன்றேன்னு சொல்லி பாக்குறீங்க, அப்படித்தானே பாக்குறீங்க நீங்க?
இல்ல, அதுதான் நீங்க சொல்றதெல்லாம் எல்லாருக்கும் புரியும்.
அப்படி இல்லை. பத்திரிகையாளனோட வேலை என்ன அப்படின்னா நடக்கக்கூடிய சம்பவங்களை நடக்கக்கூடிய விஷயங்களை எடுத்து சொல்றதுதான்.
இரு தரப்பு கருத்துக்கள் வந்து
இப்படி இருக்கியா, இவர் இப்படி சொல்றாரு. இந்த அவர் வடிவேல் காமெடி பார்த்துருக்கீங்களா? அவர் வந்து எட்டு ரூபாய்க்கு கேட்கிறாரு, இவர் அஞ்சு நாலு ரூபா சொல்றாரு. சரி அஞ்சு ரூபாய்க்கு முடிச்சிருங்கன்னு சொல்லி நம்ம சொல்ல முடியாது. அதை கூட நம்ம சொல்ல முடியாது. ஒரு பத்திரிகையாளன் வந்து நடந்த சம்பவத்துல காவல்துறை என்ன எஃப்ஐஆர் பதிவு பண்ணியிருக்குன்றதை நம்ம சொல்லலாம். அதே திருடிலாம் கிடையாது, திருடி கிடையாது.
ஓகே.
காவல்துறை கொடுத்தா அதுல என்ன இருக்கோ அதை எது வந்து அரசியல் சட்டத்துல தடை செய்யப்பட்டிருக்கோ அதெல்லாம் தவிர்த்துட்டு, அதுக்கு தான் ஒரு டிவி சேனல் பேப்பர் சேனல்லாம் பார்த்தீங்கன்னா லோவில் சப் எடிட்டர்லேருந்து ரிப்போர்ட்டர் கொடுத்ததை அப்படியே சப் எடிட்டர் அடிச்சிட மாட்டான். சப் எடிட்டர் அடிக்கிறத அப்படியே புல்லட்டின் எடிட்டர் போட்டுற மாட்டான். புல்லட்டின் எடிட்டர் போட்டாலும் அதை ஃபில்டர் பண்ணுற சீஃப் எடிட்டர் வந்து இந்த செய்தி வேணுமா வேணாமா, இதை எப்படி போடணுன்ற தரம் அறிந்திருக்காக தான் எடிட்டர் சீஃப் எடிட்டர்லேருந்து ஒவ்வொருத்தனையும் வச்சு இவ்வளோ சம்பளம் கொடுத்து வச்சிருக்காங்க.
ஓகே.
இப்போ அவங்களே போடுறாங்க அப்படிங்கும்போது அது நீதிமன்றம் கண்டனத்துக்குள்ளாகுது. நீதிமன்றம் சில விஷயத்தை பாராட்டி இருக்கு அப்படின்னு.
ஓகே. தமிழக ஆமா சார், தமிழக அரசிற்கு இருபத்தஞ்சு லட்சம் இழப்பீடு கொடுக்க சொல்லியிருக்கு, கண்டனத்தை பதிவு பண்ணிருக்கு. அதே மாதிரி காவல் ஆணையருக்கும் வந்து சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்லாம் உத்தரவு கொடுத்திருக்கு நீதிமன்றம். ஊடகத்துறைக்கு பாராட்டு தெரிவிச்சிருக்காங்களே சார். எஃப்ஐஆர் லீக் வந்திருந்தா கூட அதை வெளியிடக்கூடாது அப்படின்னு.
ஆமா, சிறப்பாக செயல்பட்டு இருக்காங்களாம்மா. சிறப்பாக செயல்படும் போது பாராட்ட தானே செய்யணும்.
ம்.
சிறப்பாக அதை வந்து அந்த உடனடியாக அந்த செய்தியை கொண்டு வந்து பேப்பர்ல போட்டிருக்காங்க, டிவியில போட்டிருக்காங்க போது பாராட்டுறாங்க. நல்ல விஷயத்தை பாராட்டுறதை நீங்க இது பண்றது, அதை வந்து நீங்க ஊடகத்து மேல இருக்க வெறுப்பை வந்து நீங்க பார்க்கக்கூடாது, மேல நெருப்பை கக்கக்கூடாது ஊடகத்து மேல எல்லா விஷயத்துலையும். அவங்க வேலை அவங்க பார்த்துருக்காங்க, லைவ் பண்ணியிருக்காங்க, பண்ணிருக்காங்க, நீதிமன்றம் பாராட்டுது, அப்படிதான் இருக்கு.
இல்ல, எனக்கு வெறுப்பு இல்ல சார். எஃப்ஐஆர் வெளியிட்டது சரின்னு நீதிமன்றம் சொல்லியிருக்கா? ம்.
அதான் நீதிமன்றம் பாராட்டி இருக்குன்னா அந்த பாராட்டை ஏற்றுக்கொள்ளும்.
ஓகே.
நீங்களும் பத்திரிகையாளர் தானே, என்ன நானும் பத்திரிகையாளர் தான், முப்பது வருஷத்துக்கு மேலே அப்படியே இருக்கேன், உருட்டி ஓட்டிகிட்டு இருக்கேன்னு வைங்க. இப்போ அந்த பாராட்டை நம்ம ஏட்டி ஏற்றுக்கிற வேண்டியதான்.
ம்.
சரி, நீதிமன்றமே நம்மளை பாராட்டி இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த உரிமை உங்களுக்கு இருக்கு, எனக்கு இருக்கு.
சரி. இல்ல, அந்த எஃப்ஐஆர் வந்து சரி, ஓகே சார். அந்த எஃப்ஐஆர் நியூஸ எத்தனை பேர் பார்த்தாங்க, என்ன ஏதுங்கிறது வந்து நமக்கு தெரியாது.
அதெல்லாம் அதெல்லாம் சொல்லிட்டாங்களே, பதினாறு பேர் எதை பார்த்துருக்காங்க, பதினாலு பேர் பதினாலு பேர் டவுன்லோட் பண்ணியிருக்காங்க, அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்குன்றிருக்கு.
டவுன்லோட் பண்ணதுதான் பதினாலு பேர் சார்.
அது
எஃப்ஐஆர் வெளியிட்டாங்க இல்லையா செய்தியில, அது கூட அந்த அளவுக்கு ரீச் ஆயிருக்காது.
ம்
ஆனா பாஜக மாநில தலைவர் annamalai வந்து எஃப்ஐஆர்ல இப்படி எல்லாம் எழுதியிருக்காங்கன்னு சொல்லி படிச்சு சொன்னார் இல்லையா? அவர் சொன்னதும் என்ன அரச விமர்சிச்சதும் காவல்துறையை விமர்சிச்சதும் இதையெல்லாம் எப்படி பாக்குறது?
ம் இப்போ நீங்க என்ன பண்றீங்க? annamalai அடிச்சே கொல்லணும்ன்றீங்களா, என்ன பண்றீங்க?
அவருடைய ஆதங்கத்தை எப்படி பாக்குறது?
அவரா சவுக்குல அடிச்சுக்கிறாரு, அவரை வாழவும் விட மாட்டீங்க, சாகவும் விட மாட்டீங்க, அவரை போட்டு கரிச்சு கொட்டிக்கிட்டே இருக்கீங்க. இப்போ annamalai வாச்சக்கா, இப்ப annamalai தூக்கி உள்ள போடணுன்றீங்களா? செஞ்சது தப்புதாம்மா, அதுக்காக பிடிச்ச உடனே ஒரு கட்சியோட மாநில தலைவர் நீங்க சொல்றது எனக்கு புரியுது.
இல்ல, ஏன் இந்த முரண் வருதுன்னு தான் கேள்வி. ஒரு நாள் வந்து சவுக்கு அடிச்சுக்கிறாரு திடீர்னு.
இப்படி ஒரு கூமுட்டையை வந்து மாநில தலைவரா போட்டு வச்சிருக்காங்கன்ற ஆங்கிள் தான் நீங்க கேட்குறீங்க கேட்குறீங்க இதெல்லாம் போய் சொல்லலாமான்ற ஆங்கிள் நீங்க கேட்குறீங்க.
அடுத்த நாள் வந்து இல்ல இல்ல
உங்களோட எதிர்பார்ப்பு எனக்கு புரியுது. annamalai ஏன் பிடிச்சி உள்ள போடாம இருக்காங்க, annamalai எல்லாம் இதெல்லாம் வந்து இப்போ சீரியஸாக பிடிச்சி போட்டிருக்கணுமேன்ற மாதிரியான உங்களுடைய ஆர்வம் உடைய இது எனக்கு புரியுது. பட் இருந்தாலும் உங்க கேள்வியிலேருந்தே அது புரியுதுன்னு வச்சுக்கங்களேன்.
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல சார்.
நீங்க என்ன அர்த்தத்துல கேட்டீங்கன்னு தெரியல, ஆனா எனக்கு வந்து அப்படிதான் புரிதல. ஏன் annamalai வாட்சி காமிச்சாலும் ஏன் annamalai மேல வழக்கு போடல, பிடிக்கலன்ற மாதிரி நீங்க கேட்குறீங்க. போடுவாங்க எல்லாருங்க, எல்லாத்துக்கும் ஒரு காலம் வரும். பொறுமை வந்து ரொம்ப கடலிலும் பெரிது அப்படின்பாங்க.
ம்.
அதனால நீங்களும் அதை பார்ப்பீங்க.
ம்.
எனக்கு கொஞ்சம் பொறுமையா இருக்கு. இப்பதானே சவுக்கால் அடிச்சிருக்காரு, இப்ப அடுத்தவன் சவுக்கால் அடிப்பான், போலீஸ் கூட்டு போய் குனிய குமுற குமுற அடிப்பாங்க. இதெல்லாம் ஃபியூச்சர்ல நடக்கும். வெயிட் பண்ணுங்க.
நன்றி சார், நன்றி. மீண்டும் சந்திக்கலாம்.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans. Your journey to home ownership is just a step away.
Holidays adi namma G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.